அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறார். மாத முற்பாதியில பதிமூன்றாம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். செவ்வாய் மாத முற்பாதியில உச்சபலம் பெற்ற நிலையில மகர ராசியிலையும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். புதன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் மூன்றாம் தேதி முதல் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் மிதுன ராசியிலையும் சுக்கிரன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் எட்டாம் தேதியிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த மாதத்துல பிரதான கிரகங்கள் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்தாலுமே அவங்க எல்லாமே உங்க ராசி அதிபதியான குரு பார்வையில வந்துடுறது ஒரு வகையில நல்ல அமைப்பு தான். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் கொடுத்தாலுமே அந்த தடுமாற்றங்கள் கூட கடைசியில உங்களுக்கு பாசிட்டிவா தான் போய் முடியும். ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தாலுமே நிறைய அனுபவ பாடங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். தனுசு ராசி அன்பர்களுக்கு முதல் பதினைந்து நாட்களுக்கு வளர்ச்சிகரமான சூழல் உண்டாகும். குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்க தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுலலாம் சுப மாற்றம் உண்டு. ஆனா பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாதத்துல பயண யோகம் உண்டு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணுவீங்க. சின்ன மாற்றமாவது இந்த மாதத்துல கண்டிப்பா நடக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்துல ராகுவோட வந்து நேரார். இது சின்ன இடமாற்றத்தை கொடுக்கும். பயணங்கள் நிறைய மேற்கொள்வீங்க. இந்த மாதத்துல குடும்பத்துல நிறைய செலவுகள்ங்கிறது இருக்கும். சுபவிரய செலவுகள் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சிகரமான மாற்றங்கள் நிகழும். அதுக்காக செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். ஆறாம் அதிபதியான சுக்கிரன் உங்க குடும்பஸ்தானத்துல முதல் எட்டு நாட்களுக்கு இருப்பார். அதனால மாதம் துவங்கி எட்டு நாட்களுக்கு, முதல் எட்டு நாட்களுக்கு குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அவ்வப்போது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. யாருக்கும் நீங்க அவசரப்பட்டு வாக்கு கொடுக்க கூடாது. பஞ்சமாதிபதி இரண்டாம் இடத்துல உச்சமா இருக்கார். அது சிறப்பான அமைப்பா இருந்தாலும் எட்டாம் தேதி வரைக்கும் யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா சிரமப்பட்டு காப்பாற்றக்கூடிய சூழ்நிலைக்கு அது தள்ளும். ஆனா எட்டாம் தேதிக்கு பிறகு இந்த எந்த தொந்தரவும் இருக்காது. குடும்பத்துல ஏற்றம், மகிழ்ச்சி எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த மாதம் முழுவதும் குடும்பம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சுய முயற்சி, சுய முன்னேற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இந்த மாதத்துல உங்க முயற்சி அபாரமா இருக்கும். நினைத்ததை பரிபூரணமா செயல்படுத்துவீங்க.
கான்ஃபிடென்ட் கிடைக்கும். இந்த மாதத்துல நிறைய பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்களால ஆதாயமும் இருக்கும். அடுத்து இந்த மாதத்துல இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்களோட ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படலாம். அவங்களுக்காக ஏதாவது கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். அவங்களோட மனஸ்தாபம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. நான்காம் இடத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, மனசை கொஞ்சம் காயப்படுத்துவார். மனசுல ஏதாவது ஒரு காயத்தை கொடுப்பார். உள்ளுக்குள்ள ஏதோ ஒருத்தர மாதிரி இருக்கும், ஆனா வெளியில சந்தோஷமா இருக்க மாதிரி காட்டிப்பீங்க. அதனால மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கோங்க. காலையில எழுந்துக்கும் போது ஒரு பத்து நிமிஷம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் டெய்லி மெடிடேஷன் பண்ணுங்க. தியான பயிற்சி இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான்காம் இடத்து சனி உத்தியோகம் தொழிலையும் சற்று தொய்வு நிலையை ஏற்படுத்துவார். ஏன்னா உத்தியோகஸ்தானத்தையும் மூன்றாம் பார்வையா பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையா பார்க்கிறார், உங்க ராசியையும் பத்தாம் பார்வையா பார்க்கிறார். நிறைய பேர் பார்க்கும் வேலையை பிடிச்சு பார்க்க மாட்டாங்க, ஏதோ பார்க்க வேண்டிய கட்டாயத்துல வேலை பார்ப்பாங்க. தொண்ணூறு சதவீதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பார்க்கிற வேலை பெருசா பிடிக்காது. இந்த வேலையை விட்டுட்டு போனா போதுங்கிற மனநிலை ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலர் நல்ல வேலை எப்ப எனக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி மனசுக்கு பிடிச்ச வேலை அமையறதுல தடங்கல்கள் உண்டு பண்ணும். மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சாலுமே ஒரு சிலருக்கு பணிச்சுமை சற்று கூடுதலா இருக்கும், அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். ஒரு சில பேர் இடமாற்றம் பண்ண முயற்சி பண்ணுவீங்க. இந்த மாதத்துல அவசர முடிவுகள், அவசர மாற்றங்கள் எடுக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. உங்களால முடியல, இதுக்கு மேல இந்த இடத்துல வேலை பார்க்க முடியாது, மாறியே ஆகணும்னு நினைச்சிங்கன்னா மட்டும் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுங்க. அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேட வேண்டாம். இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில வாங்கினதுக்கு அப்புறமா இருக்கிற வேலையை விடுறது தான் சாமர்த்தியம்ங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டீங்கன்னா உடனே வேலை கிடைக்காது. சிறிது காலம் பிரேக் டவுன் ஆகி அதுக்கப்புறமா தான் நல்ல வேலைங்கிறது கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதத்துல வேலை மாற்றம் இருக்கும். குறிப்பா எட்டாம் தேதிக்கு பிறகு வேலை மாற்றம்ங்கிறது அதிகம் இருக்கும். வேலை பளு இந்த மாதத்துல சற்று கூடுதலா இருக்கும். சக பணியாளர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கணும். மேலதிகாரிகளாலையும் ஒரு சிலருக்கு சில தொந்தரவுகள் இருக்கும். நீங்க என்ன வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு மேலிடத்துல இருக்கவங்க கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருப்பாங்க, ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க எவ்வளவுதான் பெஸ்டா வேலை பார்த்தாலுமே உங்களை ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கும். அந்த இரிட்டேஷனே முதல்ல இந்த இடத்துல இருந்து நகரணுங்கிற மாதிரியான ஒரு உள்ளுணர்வை உங்களுக்கு கொடுக்கும். அதனால வேலையில கொஞ்சம் அனுசரித்து போகணும், உங்க மனசை அமைதிப்படுத்திக்கணும். அடுத்து இந்த மாதத்துல திருமண முயற்சி வெற்றியை கொடுக்கும். திருமண முயற்சியில சுப செய்தியை எதிர்பார்க்கலாம். ஏழாம் அதிபதியான புதன் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல வந்தமர்ந்து குருவுடைய பார்வையில இருப்பார். அதனால உங்க சுய முயற்சியினால திருமண முயற்சிங்கிறது வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துல சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சற்று அனுசரித்து நடந்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு கணவனை விட்டோ மனைவியை விட்டோ உங்க வாழ்க்கை துணை கிட்ட இருந்து பிரிந்திருக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ வாழ்க்கை துணையை விட்டு சற்று தூரமா இருக்க வேண்டிய பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழலை கொடுக்கும். இந்த மாதத்துல வேலைக்கு போயிட்டு வரவங்க வேலை டென்ஷனை உங்க வீட்டுல எடுத்துட்டு வந்து காட்டாம இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா இந்த கலத்தர ஸ்தானாதிபதியோட ராகு இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியத்திலையும் சில தொந்தரவுகள் உண்டாகும். இரண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால காரசாரமான வார்த்தைகள் வரும். டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்டு வார்த்தைகளை விட்டுருவோம். முடிஞ்ச வரைக்கும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதை தவிர்த்துக்க பாருங்க. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முதல் இருபத்தி மூன்று நாட்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. குழந்தை பாக்கியத்தினால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்படுறவங்க இந்த மாதத்துல முயற்சி பண்ணா பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் சகல விதத்திலையும் அனுகூலத்தை கொடுக்கும். பிள்ளைகளால சுபமாற்றம் செய்யக்கூடிய சூழலை கொடுக்கும். பிள்ளைகளால மனமகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் பற்றி இருந்த கவலைகள் இந்த மாதத்துல குறையும். அடுத்து குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்க எது செய்யறதா இருந்தாலும் குலதெய்வத்தை வணங்கி செஞ்சா அதுல சூப்பரான வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயம், இதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பூர்வீக சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகளெல்லாம் இந்த மாதத்துல வெற்றியை கொடுக்கும். பூர்வீக சொத்து ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரும். ஒரு சிலருக்கு விரயம் சார்ந்த பேச்சு வெளிப்படும். உங்க கூட இருக்கவங்க கிட்ட அடுத்து என்னென்ன விஷயம் நீங்க பண்ண போறீங்க, எது எதுக்காக பணம் செலவு பண்ண போறீங்க, கடந்த காலகட்டங்கள்ல என்னென்னலாம் செலவு பண்ணீங்க, உங்க பட்ஜெட் சம்பந்தமான பிளானிங் எல்லாம் கூட இருக்கவங்க கிட்ட ஒரு சிலர் சொல்வீங்க. ஏன்னா விரயாதிபதி வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால விரயம் சார்ந்த பேச்சுவார்த்தை உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த பேச்சுவார்த்தை உங்க வாயிலிருந்து வரும். பிள்ளைகளை பாராட்டுறது, பிள்ளைகளை புகழறது, பிள்ளைகளுடைய வளர்ச்சி சார்ந்த பேச்சுவார்த்தை அதெல்லாம் இருக்கும். அடுத்து இந்த மாதத்துல தொழில் ரீதியா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். சிறிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்க உழைப்பை போடுங்க, நிச்சயமா வெற்றி சிறப்பா கிடைக்கும். ஆனா பெரிய அளவுல எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை ஏற்கனவே சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார். தொழில் ஸ்தானாதிபதி மூன்றாம் தேதி முதல் ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். அதனால தொழில் ரீதியா பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை. தொழிலை இடமாற்றம் பண்றதுக்கு இந்த காலகட்டம் சாதகம் கிடையாது. ஸோ தொழில்ல இருக்கிறத அப்படியே நகர்த்துறது உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். குறிப்பா மனசோர்வு உண்டாகலாம். ஏன்னா புதன் ராகுவோட பிடியில போவார். மனசோர்வு உண்டாகும். மேல் மார்பக பகுதி, தோள்பட்டை சார்ந்த பகுதி, இதுல ஏதாவது பிரச்சனை வரலாம். முதுகு, கை சம்பந்தப்பட்ட பகுதிகளில் ஏதாவது பாதிப்புகள் ஒரு சிலருக்கு வந்து போகலாம். கண், பல் சார்ந்த உபாதைகள் ஏற்படாம பாத்துக்கோங்க. அடுத்து இந்த மாதத்துல தாய் தந்தை ரெண்டு பேருடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தாய் ஸ்தானத்துல சனி இருக்கார். தந்தை ஸ்தானாதிபதியும் மாத பிற்பாதையில ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். அதனால தாய் தந்தை இருவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவங்களுடைய உறவு நிலை, இது எல்லாத்தையும் கூடுதல் கவனம், அக்கறை, விழிப்புணர்வு அவசியம் தேவை. மாணவ மாணவிகளுக்கு ஒரு சில மாற்றங்கள் உண்டு. பதற்றமான மனநிலை ஒரு சிலருக்கு உண்டாகும். மாணவ மாணவிகள் தேவையில்லாத விஷயங்களை பத்தி யோசிக்காம உங்க படிப்புல மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. ஏன்னா புதன் ராகு இணைந்தாலே பதற்ற மனநிலை, குழப்ப மனநிலை வந்துரும். படிப்பு பத்தின கவலை வந்துரும். ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்கு. அதனால படிப்புல கூடுதல் கவனம், அக்கறை இந்த காலகட்டத்துல தேவை. நண்பர்கள் நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க பழகும் நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இந்த மாதத்துல அவ்வளவு சிறப்பா கிடைக்காது. ஒரு சிலருக்கு நண்பர்களால தேவையில்லாத தலைவலி வந்து போகும். ராகுவுடைய பிடியில புதன் இருக்கிறதுனால பயணம் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. உங்க பொருட்களை ஏதாவது நீங்க தொலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அல்லது உங்க பொருட்களை யாராவது திருடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஞாபக மறதி சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு வந்து போகலாம் இந்த மாதத்துல. உங்க எண்ணங்கள் செயல்கள் ஈடேறும். தடை தாமதங்களுடன் கூடிய வெற்றிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்வை முயற்சி ஸ்தானத்துக்கு கிடைக்குது. அதனால முயற்சிகள் செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்த முயற்சியில வெற்றியும் உண்டு. தொடர் முயற்சிகளோடு தொடர் வெற்றியையும் தொடர் மகிழ்ச்சியையும் இந்த மாதத்துல சந்திப்பீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு மாத துவக்கமான ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி இந்த தினங்கள்லயே சந்திராஷ்டமம் வருது. இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்கள் எதுவும் செய்யாம நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.